வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் மாத வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய இந்த செப்டம்பர் மாத வானிலை அறிக்கையை இன்றைக்கு இரண்டாவது முறையாக சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், செம மழை காத்திருக்கிறது செப்டம்பரிலே. அடுத்த மாதம் அதிக மழை என்கின்ற உறுதிபட வலிமையாக அதை உறுதிப்படுத்துவதற்காக வானிலை அறிக்கைக்குள் வராமல் மழை பெய்தால் வானிலை அறிக்கைக்குள் வருபவர்களுக்காக அவர்கள் இன்றைக்கு வருவார்கள். இன்றைக்கும் நாளைக்கும் மழை பொழிந்ததும் வானிலை அறிக்கைக்குள் வருவார்கள். அவர்கள் செப்டம்பர் மாத மழைப்பொழிவை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு செய்யப்படுகிறது. அதாவது இன்றைக்கும் நாளைக்கும் இடிமழை பொழிவு வடகடலோரம் உட்பட, டெல்டா உட்பட, உள் மாவட்டங்கள் உட்பட விருதுநகர், மதுரை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் வரைக்கும் இன்றைக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. நாளை அதிகாலை மேலும் பல இடங்களிலே டெல்டா உட்பட நள்ளிரவுக்கு பிறகு மழைப்பொழிவை கொடுத்து நாளை இரவு கனமழைப்பொழிவை டெல்டாவிற்கு பரவலாக கொடுக்கவும், உள் மாவட்டங்கள் மற்றும் காற்று பகுதி, கணவாய் பகுதி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நாளை இரவு அடுத்த நாள் அதிகாலை ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தினசரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிற அமைப்பைத்தான் நாம் இதுவரைக்கும் இப்ப பார்த்திருக்கிறோம் கடந்த அறிக்கையில. இந்த மாத இறுதியில புதிய வளிமண்டல சுழற்சி உருவாக போகிறது. அது 3ஆம் தேதி வரை மாலை இரவு மழைப்பொழிவை பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு கொடுக்க போகிறது, டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்க போகிறது. இப்பொழுது சென்னைக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மழை அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு 27இலிருந்து 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவு டெல்டா தென் மாவட்டங்களுக்கு இருக்கும், உள் மாவட்டங்களுக்கு இருக்கும். ஆனால் 27இலிருந்து 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவு என்பது பரவலாக இருக்கும், அளவில் குறைவாக இருக்கும், ஆனால் மழைப்பொழிவு பரவலாக இருக்கும். இந்த 27இலிருந்து வரக்கூடிய 27இலிருந்து செப்டம்பர் 3ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை ஒரு பெரிதாக ஒரு பரவலாக இல்லாவிட்டாலும் செப்டம்பர் 4இலிருந்து பிடிக்க போகிற மழை மாலை இரவு மழை கனமழையாக இருக்கும்.
வலுத்த பலத்த மழையாக இருக்கும். செப்டம்பர் 4லிருந்து 7ஆம் தேதி வரை பெய்யக்கூடிய மழை ஒதுக்குதல் கூடுதலாக இருந்தாலும் பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழையாக 10, 12, 15 சென்டிமீட்டர் வரைக்கும் ஆங்காங்கே செப்டம்பர் 4லிருந்து 7ஆம் தேதி வரை இருக்கும். செப்டம்பர் 8லிருந்து 12ஆம் தேதி வரை பரப்பில் மேலும் அதிகரிக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த பலத்த மழை இருக்கும். ஒதுக்குதல் குறையும். அதாவது 4ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரை ஒதுக்குதல் இருக்கும். பெய்யும் மழை பெய்யும் இடத்துல வலுத்த மழையாக பலத்த மழையாக இருக்கும். 8லிருந்து 12ஆம் தேதி வரை பரப்பில் அதிகரிக்கும். பெய்யும் மழையும் வலுத்த பலத்த மழையாக இருக்கும். ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். அப்பொழுதும் ஒதுக்குதல் இருக்கும். 12ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடியது நிகழ்வுகளின் மழை. இந்த மாத, அதாவது செப்டம்பர் மாத 7ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி 22ஆம் தேதி வரைக்கும் 2 வாரம், இரண்டாவது வாரம் மற்றும் மூன்றாவது வாரம், 2 வாரமும் நிறைய மழை இருக்கு. அடுத்தடுத்த 2 நிகழ்வு. முதலிலே இந்த மாத இறுதியிலே வளிமண்டல சுழற்சி, 4ஆம் தேதிக்கு மேல் கீழடுக்கு சுழற்சி, கடலோட இணைந்த தாழ்வு நிலை. 12ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி 22ஆம் தேதி வரை காற்றழுத்த தாழ்வு, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி, well marked low pressure, low pressure மற்றும் டிப்ரெஷன் சைக்ளோனா கூட மாறலாம். செப்டம்பர் அதாவது 12லிருந்து 22ஆம் தேதி வரை நாம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த 2 2ன்னு வரக்கூடிய நாட்கள்லாம் எப்பொழுதிலிருந்தோ மழை நாட்களாக தான் இருந்திருக்கு. 12 அடுத்தது 22, இந்த 2 நாட்களுக்கு 2 நிகழ்வும் அடுத்தடுத்து வர இருக்கிறது. இதன் காரணமாக இறுதியில் அது புயலாக கூட மாறலாம். ஆனால் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உறுதி செப்டம்பர் 15 தேதி வாக்கில் 12, 13 உருவாகி 14, 15, 16 தீவிரமடைந்து கடந்து 22ஆம் தேதி வரை அடுத்தடுத்த 2 நிகழ்வுகளால் நிறைய மழைப்பொழிவு தென் மாநிலங்கள் முழுவதும் பெறப்போகிறது. இதில் எப்படி தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலே பொழியும் என்று கேட்கலாம். இலங்கைக்கு அருகே உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சியும் ஆந்திர பிரதேசம் கடக்க போகிற நிகழ்வோட இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு அரபிக்கடல் நோக்கி இணையாக பேரலல்லா தமிழ்நாட்டிலிருந்தும் வளிமண்டல சுழற்சி மேற்கு நோக்கி நகரும், ஆந்திர பகுதியிலிருந்தும் வளிமண்டல சுழற்சி தாழ்வு மண்டலமாகி புயலாகவோ அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக கர்நாடகா கோவா வழியாக மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். இதனால நல்லதொரு மழைப்பொழிவு தென் மாநிலங்கள் முழுவதும் செப்டம்பர் 7லிருந்து 4லிருந்து 7ஆம் தேதி வரை மழை இருக்கும். பெய்யும் இடத்துல வலுத்த மழை. 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை பரப்பில் அதிகரிக்கும், பெய்யும் இடத்துல வலுத்த மழை. 12லிருந்து 22ஆம் தேதி வரை தாழ்வு மண்டலமும் தமிழ்நாட்டில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நகரும். இதனால நல்லதொரு மழைப்பொழிவு செப்டம்பர் மாத 2வது 3வது வாரத்தில் கனமழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அதோட முடிஞ்சு போச்சா செப்டம்பர் மழை? இல்லை, அடுத்த நிகழ்வு இலங்கைக்கு அருகிலேயே, இலங்கைக்கு கிழக்கு புறம், தெற்கு புறம், தென்கிழக்கு புறம், இலங்கையை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் வளிமண்டல சுழற்சி உருவாக்கி ஆந்திர பிரதேச கடலை நோக்கி நகரும். அது 24ஆம் தேதி உருவாகி 25, 26, 27 ஒரு கீழடுக்கு சுழற்சியாக மாறி தமிழ்நாட்டில் அதிலேயும் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே ஆந்திர பிரதேசம் நோக்கி நகரும். அங்கே போய் இந்த மாத, அதாவது செப்டம்பர் மாத இறுதியில் 27, 28, 29 தேதிகளில் அது மீண்டும் ஒரு ஆழ்ந்த தாழ்வு பகுதியாக, அதாவது வெல் மார்க் லோ பிரஷராக போய் தீவிரமடைஞ்சு அதுவும் டிப்ரெஷனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அக்டோபர் முதல் வாரம் வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது தென் மாநிலங்களுக்கு. அதுவும் ஆந்திர பிரதேசம் முதல் நிகழ்வு காக்கிநாடா வழினா அடுத்த நிகழ்வு மசூலிப்பட்டினம் வழி, அதற்கு அடுத்த நிகழ்வு இருக்கு. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பு அக்டோபர்ல அந்த நிகழ்வும் ஆந்திர பிரதேசத்தோட ஒங்கோல் மற்றும் விஜயவாடா, விசாகப்பட்டினத்திற்கும், சரி மன்னிக்கவும், ஒங்கோல் மற்றும் தெனாலி, இந்த ரேப்பள்ளி இந்த பகுதி வழியாக குண்டூர், பிரகாசம் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா வழியாக மகாராஷ்டிரா, கோவா பகுதி நோக்கி நகரும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிராவிற்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை செப்டம்பரிலே கொடுக்க போகிறது. அந்த நேரத்தில் கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழை வலுத்த பலத்த மழைப்பொழிவை கொடுக்கும். அணைகளை நிரப்பியே வைத்திருக்கும். உள்ளணைகளை நிரப்பப் போகிற மழைப்பொழிவும் செப்டம்பரிலே 2, அதாவது 3 வாரம், இரண்டாவது மூன்றாவது வாரம் மற்றும் நான்காவது வாரத்தில் 3 வாரம் மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். மாலை வந்துவிட்டால் மழை, இரவு வந்துவிட்டால் கனமழை, அதிகாலை வரை மழை, காலையும் சில நாள் நீடிக்கும் மழையாக செப்டம்பர் கடந்து போகும். அக்டோபரும் அப்படியே தான் இருக்கும். வடகிழக்கு பருவமழையோட புள்ளி விவரம் செப்டம்பர் 30ஆம் தேதி நிறைவடைந்து விடும். ஆனால் பருவமழை, தென்மேற்கு பருவமழை அக்டோபர் 14ஆம் தேதி வரை தொடரும். அக்டோபர் 14ஆம் தேதி வரை, 15ஆம் தேதியும் தொடரலாம், 16ஆம் தேதி வரை கூட தொடரலாம். அல்லது வடகிழக்கு பருவமழை தொடங்குவது அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக மாறும். முதல் நாள் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நீடிக்கும். அந்த நாள் வரைக்கும் வலுத்த மழை அடுத்த நிகழ்வால் கொடுக்க இருக்கிறது. ஆக செப்டம்பர் 7லிருந்து அக்டோபர் 15 வரை 3 நிகழ்வு குறைந்தபட்சம் வலிமையான நிகழ்வாக தெரிகிறது. முதல்ல ஒரு நிகழ்வு தான் வலிமைன்னு சொன்னோம், ஒரு நிகழ்வு மிதமான வலிமைன்னு சொன்னோம். ஆனால் 3 வலிமையான நிகழ்வு, 3இல் 2 புயலாகவோ ஒரு தாழ்வு மண்டலமாகவோ இருக்கலாம் செப்டம்பர் அக்டோபரிலே.
அக்டோபர் மாதம் 18ஆம் தேதிக்கு மேலே வருது. 18ஆம் தேதிக்கு மேலே இல்லை, 18ஆம் தேதி அல்லது 19ஆம் தேதி உருவாகுது வடகிழக்கு பருவமழை. அது தொடர்பான அறிக்கையை இது அடுத்ததாக இதோடு இணைத்து சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கே இப்பொழுதே அதையும் இணைந்திருந்து பார்க்க, அதிலையும் மேலும் துல்லியமாக பல்வேறு தகவல்களை இணைத்து சமர்ப்பிக்கிறேன். இணைந்தறிந்து புரிந்தறிந்து வானிலை அறிக்கைக்குடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இணைந்தே இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.